Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கள நான் வந்து பயமுறுத்துறதுக்கோ இல்லை வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க பிளான் பண்ணியிருக்கவங்கள வந்து நான் வந்து டவுன் ஆக்குறதுக்கோ இந்த வீடியோ வந்து நான் சொல்லலை. இப்படியும் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு 2-3 டேஸ் நினைக்கிறேன். இந்த 2-3 டேஸில் இந்த 2 கமெண்ட்ஸ் வந்து நான் பார்த்தேன். ஒருத்தர் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க, அவங்க ஒய்ஃப்காக மெயில் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போகும்போது வந்து சிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடுச்சு, அதுக்கு முன்னாடி ஸ்கேனில் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஓவரீஸில் வந்து சிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கரைக்கிறதுக்காக ஃபாலிகுலர் ஸ்டடியை டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு 3 மந்த்ஸ்க்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னார் ஒரு அண்ணா. அதே மாதிரி தான், ஆனால் அந்த இது கிடையாது. இன்றைக்கி இப்போது ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன் கமெண்ட்டில், அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, 25 mm வந்து எனக்கு எக்கு வந்து வளர்ந்துருச்சு, எனக்கு வந்து 3 எக்கு வந்து வளர்ந்துருக்கு, ஆனால் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எக்கு ரிலீஸ் ஆகலை, ஓவர் டோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணேன் எக் ரிலீஸ் ஆக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் தான். அதாவது ஃபாலிகுலர் ஸ்டடி போயிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போயிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போகும்போது ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்ம ஆசையில் தான் போகிறோம். ஆனால் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன் டேப்லெட்ஸே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓவலேஷனில் வந்து ப்ராப்ளம் ஆகிடுது. அதாவது எக்கு வளர்ந்து ரிலீஸ் ஆகணும், எக்கு வளருது ரிலீஸ் ஆக மாட்டேது. அப்படி ஆகலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது சுருங்கி போயிடும். ஒருவேளை ரிலீஸ் ஆகலைன்னா அது ஆகிடும், மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஆகிடும். நான் எல்லாருக்கும் சொல்லலை, நான் திரும்ப சொல்லிடுறேன், இதை வந்து நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இப்படி ஒன்று இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை பற்றி அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த எக்கு வளர்ந்துருச்சு ஆனால் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஒரு ஊசி 2 ஊசி கூட டாக்டர் போடுவாங்க. அது போட்டு ரிலீஸ் ஆகிடும். 80% பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிடும். மீதி ஒரு 2% இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனை வருது. இப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த எக்கு வந்து சுருங்கி போயிடும். அது வந்து அப்படியே அளவு வந்து சிறுத்து போயிடும். அது திரும்ப நெக்ஸ்ட்டு வர அப்கமிங் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வளர்ந்து ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா எங்கேயாவது அங்கங்கே சிலருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே நின்றுக்கிறது, சிஸ்டாக ஃபார்ம் ஆயிடுது. அது வந்து ஒரு பெரிய கட்டி கிடையாது, சிஸ்ட்டு அப்படின்னும் நீங்கள் பயந்துராதீங்க, அது அப்படியே நின்றுக்கும். அது இருக்கும்போது ப்ரெக்னெண்ட்டும் ஆக முடியாது. அது சம்டைம்ஸ் வளரும், அது டிஸ்டர்ப் பண்ணும் ஓவுலேஷனை, இம்ப்ளான்டேஷனை பாதிக்கும். ஸோ அப்போம்போது அதை சரி பண்ணுறதுக்கு திரும்ப ஒரு டேப்லெட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை தான் அந்த அண்ணா வந்து அவங்க ஒய்ஃப்க்கு வந்து சொல்லிட்டு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி IUI பண்ணுங்கள், அது கூடவே கொஞ்சமாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் ரெமிடிஸ் வந்து எடுக்கணும். ரெமிடியை விட இந்த மாதிரி ஓவுலேஷனில் பிரச்சனை வரவங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நானே ஒரு கமெண்ட்லலாம் நிறைய, ஒரு கமெண்ட் என்ன ஒரு வீடியோ என்ன நிறையா சொல்லியிருக்கேன்.
இன்ஜெக்ஷன் போட்டு வெயிட் பண்ணி ஸ்கேனில் எக் ரிலீஸ் ஆகலை, ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வந்து அதே ஸ்கேனில் திரும்ப எக் ரிலீஸ் ஆனவோ ஒரு சிஸ்டர் சொன்னாங்கன்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அது காரணம், நம்ம உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ அசைச்சு கொடுக்குறோமோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கர்ப்பப்பைக்கு வந்து ரத்த ஓட்டம் போகும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெமிடி வந்து எடுங்க, ரெமிடி எடுங்க, அது ஓகே. பட் இருந்தாலும் இதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கை கால் வலிக்க தான் செய்யும், எஃபர்ட் போடணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது யோகா, எக்ஸசைஸ், வாக்கிங் மூணில் எதுனாலும் சரி. வெறும் வாக்கிங் மட்டும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் 30 நிமிஷம், ஈவினிங் 30 நிமிஷம் வாக்கிங். வீட்டில் நடக்கிறத தயவு செஞ்சு கணக்கு வைக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வீட்டில் கூட நடக்கிறது வாக்கிங் கிடையாது. நல்லா கை காலை அசைச்சு ஸ்பீடாக தொடர்ந்து 30 நிமிஷம் 40 நிமிஷம் நல்லா மூச்சு வாங்க நடக்கிறது பேர் தான் வாக்கிங். அந்த மாதிரி காலையில் 30 நிமிஷம், ஈவினிங் 30 நிமிஷம் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா yoga exercise daily 30 to 40 minutes பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணால் தான் இந்த மாதிரி எக் ரிலீஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை வராது. Folicular Study IUI பண்ணும்போது இதெல்லாம் பண்ணுங்கள். இது பண்ணுறதுனால உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே வராது. ஆஃப்டர் ஓவலேஷனுமே எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணலாம். ரொம்ப ஜம்பிங் டைப்பில் மாங்கு மாங்குன்னு குதிக்கிற எக்ஸசைஸ் மட்டும் வேணாம். மற்றபடி நீங்கள் பண்ணக்கூடிய சிம்பிள் யோகா, சிம்பிள் எக்ஸசைஸ் எல்லாமே ஆஃப்டர் ஓவலேஷனை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்ஃபேக்ட் அது இம்ப்ளான்டேஷனுக்கு தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களோட யூட்ரஸ்க்கு வந்து அந்த எண்டோமெட்ரியமில் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ரெமெடி என்ன எடுக்கலாம் இந்த மாதிரி வராமல் இருக்குது அப்படின்னா, வெந்தய டீ, க்ளோ வாட்டர் எடுக்கலாம். க்ளோ வாட்டர் கண்டிப்பாக எக் ரிலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூட மெடிசன்ஸ் கூடவே இன்ஜெக்ஷன் கூடவே இதுவும் எடுங்க. கூடவே இந்த மாதிரி எக் ரிலீஸ் ஆகாமல் இருந்து அது வந்து பிரச்சனையாகாமல் இருக்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தயவு செஞ்சு பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இரகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இது அங்கங்கே நடக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இது கூடவே சேர்ந்து இதுவும் பண்ணுங்கள். இதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நான் திரும்ப சொல்கிறேன், பண்ணுற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வர்றது கிடையாது. ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுற எல்லாருக்கும் இது வர்றது கிடையாது, சிலருக்கு வருது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.